தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாதியம் தகர்ப்போம் மனிதம் வளர்ப்போம் என்ற உன்னதமான கோஷத்தை முன்வைத்து இது போன்ற பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே, இந்தியாவிலே அதிக அளவிலே சாதிய வன்கொடுமைகள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற போது சாதிய வன்கொடுமைகள் நிகழ்ந்த இடத்தில் போய் தலையீடு செய்வதை ஒரு புறமாகவும், இன்னொரு புறம் இது போன்ற சாதிய வன்கொடுமைகளை நிகழ்த்துகிறவர்கள் மத்தியிலே போய் ஏன் சாதியை இப்படி தூக்கி பிடிக்கிறீர்கள், இது உங்களுக்கு என்ன கொடுக்கின்றது என்ற கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பொதுவாக சாதிய வன்கொடுமைகள் நடக்கின்ற இடத்திலே போய் நாங்கள் தலையீடு செய்வது ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்த உடனே அங்க போய் ஒரு ஃபயர் இன்ஜின் போய் அந்த தீ அணைக்கிற மாதிரிதான் எங்களுடைய வேலையா இருக்கு. இப்படியே எவ்வளவு நாளைக்கு நாங்க வந்து தீ அணைச்சுக்கிட்டே இருக்க முடியும்? தீ ஏற்படாமல் தடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு இந்த சமூகத்திற்கு இருக்குது அல்லவா? எனவே இந்த சாதியம் குறித்த ஒரு உரையாடலை தமிழக மக்கள் மத்தியிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கின்றது. சமீபத்திலே நாங்கள் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தலையீடு செய்த பல்வேறு வழக்குகளை நான் இங்கு சொன்னால் நீங்கள் எல்லாம் மிகவும் அதிர்ந்து போவீர்கள். அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞன் ஒரு புல்லட் ஓட்டியதற்காக தன்னுடைய இரண்டு கரங்களும் வெட்டப்பட்ட நிலையிலே மதுரை மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அதாவது புல்லட் ஓட்டுவது என்பது அது உயர் சாதியினருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட நியதி. ஒரு பட்டியல் சமூக இளைஞன் புல்லட்டை ஓட்டக்கூடாது என்று மனுதர்ம சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. எனவே அப்படி புல்லட் ஓட்டியதற்காக சிவகங்கை மாவட்டத்திலே ஒரு பட்டியல் சமூக இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போல உங்களுக்கு தெரியும், மேலவளவு குறித்து இப்போது நடந்த இப்போது பாடிய பாடலிலே நாம் கேட்டோம். மேலவளவிலே முருகேசன் என்ற பட்டியல் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து தலைவர், அவருடன் சேர்ந்த அவருடைய நண்பர்கள் தலை வெட்டி துண்டாக்கப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது. அந்த முருகேசனை, மேலவளவு முருகேசனை வெட்டி படுகொலை செய்யும் போது அந்த ஆதிக்க சாதியினர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தலை இருந்தால் தானே நீ தலைவனாக முடியும், எனவே உனக்கு தலை இருக்கக்கூடாது என்று சொல்லி சொல்லி தலையை வெட்டி இருக்கின்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற உரிமையை ஒரு பஞ்சாயத்து தலைவராக மக்கள் தேர்ந்தெடுத்து பஞ்சாயத்து தலைவராக வந்த அந்த உரிமையை இந்த சாதி ஆதிக்கம் எவ்வளவு கொடூரமாக தாக்கி இருக்கின்றது பாருங்கள். தமிழகத்தில் கூட சமீப காலத்திலே சாதிய ஆணவ படுகொலைகள் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா முழுவதும் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இது போன்ற சாதிய ஆணவ படுகொலைகள் ஏதோ வட மாநிலங்கள் தான் நடக்கின்றது என்று நாம் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் அது நமக்கு பக்கத்திலே, இன்னும் சொல்ல போனால் சென்னையிலே, வேளச்சேரியிலே நடந்த ஒரு கொடுமையை நாம் பார்த்தோம்.
இந்தியா முழு, அதாவது உலகம் முழுவதிலும் ஆணவ படுகொலைகள் நடக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்கின்றது? ஒரு ஆண்டிற்கு ஐயாயிரம் ஆணவ படுகொலைகள் நடக்கின்றது உலகம் முழுவதும். ஆனால் இந்தியாவை தவிர பல நாடுகளிலே, பிற நாடுகளிலே அது வந்து அந்தஸ்து, பொருளாதார அந்தஸ்தை வைத்து படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அல்லது ஒரு ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்ளுகின்ற போது, ஒரு பெண் பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்ற போது அந்த படுகொலைகள் பல நாடுகளிலே நடக்கின்றது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் தொண்ணூத்தி ஐந்து சதத்திற்கு மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் சாதியின் பெயரால் நிகழ்த்தப்படுகின்றது. இந்த சாதி என்பது மிக மோசமாக தன்னுடைய பெற்ற மகனை படுகொலை செய்கின்றது, பெற்ற மகளை படுகொலை செய்கின்றது, பெற்ற தாயை படுகொலை செய்கின்றது. சமீபத்திலே கிருஷ்ணகிரியிலே நடந்த ஒரு படுகொலைக்கு ஒரு தீர்ப்பை நீங்கள் கடந்த மாதம் கேட்டிருப்பீர்கள். அனுஷியா என்ற ஒரு இளம் பெண், பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண், ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருடைய ஆயிரம் கனவுகளோடு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை துவங்கினார்கள். ஆனால் திருமணம் செய்து பதினைந்தே நாட்களில் அந்த அனுஷியாவினுடைய இணையர் சுபாஷ், சுபாஷ் யாரால் படுகொலை செய்யப்பட்டார் தெரியுமா? தன்னுடைய தந்தையால், சுபாஷினுடைய தந்தை தண்டபாணியால் படுகொலை செய்யப்பட்டார் பதினைந்தே நாட்களில். அது மட்டுமல்ல, அந்த படுகொலை நிகழ்த்தும் போது அதை தடுக்க வந்த தன்னுடைய தாயையும் படுகொலை செய்தான் தண்டபாணி. சாதி வெறி என்பது மகன் என்று பார்க்க மறுக்கின்றது, தாய் என்று பார்க்க மறுக்கின்றது, மகன் என்று பார்க்க மறுக்கின்றது. அந்த அளவிற்கு சாதி வெறி தலைக்கேறி இன்றைக்கு இந்திய சமூகம் மிக மோசமான நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதை தடுக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு நம்மை போன்றவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அது குறித்த ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே ஒரு உரையாடலை தொடர்ந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த பட்டாங்கில் உள்ளபடி என்ற நாடகம் கடந்த காலத்திலே பல்வேறு மையங்களிலே நாங்கள் மிக போட்டிருக்கின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இந்த வில்லிவாக்கம் பகுதியிலே இந்த நாடகம் அரங்கேற இருக்கின்றது. இது வந்து உண்மையிலேயே பொதுமக்களை சிந்திக்க வைக்கின்ற நாடகம். தொடர்ந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கமும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் இதுபோன்று மனித மனங்களை பண்படுத்துகின்ற வேலையை இந்திய தேசத்திலே தமிழகத்திலே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான உங்களுடைய பேராதரவை தொடர்ந்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.